Disconnected. Cleared.
அங்கே லைன் நம்பர் சின்ன பையன் நிற்கிறான் பாரு. இல்லை, லைன் நம்பர் அவன் நிற்கிறான்.
லைனபர்ஸ் கொஞ்சம் வாங்க தம்பி. தம்பி வாங்கடா, கொஞ்சம் ஒரு ஆள் நில்லுங்கடா. லைனப்பர் சின்ன பையன் நிற்கிறேன். ரெண்டு ரெண்டு பேர் கொஞ்சம் நில்லுங்கடா தம்பி. Toss win by R K Nagar, choice score Kundrakudi. இதற்கு அடுத்த ஆட்டமாக வேலாடிப்பட்டி, அதை ஏற்று ஆட வேண்டிய அணிகள் விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப். கொஞ்சம் தயார் நிலையில் இருங்கண்ணே. Veladipatti Vijay sports club.
தம்பி ஒரு ஆள் லீட் பண்ணு, ஒரு ஆள் லீட் பண்ணு.
எத்தனை ரைட் விட்டா?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க அங்க அங்கதான் அங்க பாரு. போடு, அங்க போட்டாரு, அங்க போடல, அங்க போட்டாரு.
அங்கிட்டு மாறி மாறி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி R K Nagar. First half first time out R K Nagar. R K Nagar மூன்று, குன்றக்குடி ஒன்று. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் ஆர்கே நகர்.
கீழே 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 அவுட் அவுட் அவுட்டு போடு.
அணை இதற்கு அடுத்த ஆட்டமாக விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் வேலாடிப்பட்டி. இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குன்றக்குடி ஒன்று, ஆர் கே நகர் ஆறு வெற்றி புள்ளிகள். ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர் கே நகர்.
இதை இதை போட்டு
குன்றக்குடி ஒரு வெற்றி புள்ளி, ஆர் கே நகர் ஏழு வெற்றி புள்ளி. ஆறு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர் கே நகர்.
இப்போதான் நல்லா ஆ ஓகே.
டச்சு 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 அவர் டச் இல்ல.
குன்றக்குடி நான்கு வெற்றி புள்ளிகள், ஆர்கே நகர் எட்டு வெற்றி புள்ளிகள். நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர்கே நகர். குன்றக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், ஆர்கே நகர் எட்டு வெற்றி புள்ளிகள். மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர்கே நகர். குன்றக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள், ஆர்கே நகர் பத்து வெற்றி புள்ளிகள். ஏய் ஃபர்ஸ்ட் எய்ட் ஸ்ப்ரே எடுத்து கொடுப்பா. ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர்கே.
மாதவ போட்டு லாஸ்ட்
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். Last for five minutes. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆர் கே நகர். ஆர் கே நகர் பதினோரு வெற்றி புள்ளிகள், குன்றக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகள். ஆறு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர் கே நகர். ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். Last for four minutes. இந்த மேட்ச் முடிய போது இதற்கு அடுத்த ஆட்டமாக Vijay sports club versus Veladipatti. இரண்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குன்றக்குடி ஐந்து, ஆர் கே நகர் பதினைந்து. பத்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர் கே நகர். குன்றக்குடி ஐந்து, ஆர் கே நகர் பதினைந்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஆர் கே நகர். ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். Last for three minutes. இதற்கு அடுத்த ஆட்டமாக Vijay sports club versus Veladipatti. இரு அணியிலும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மேட்ச் முடிஞ்சோடனே கூப்பிட்டுருவோம், கொஞ்சம் லேட் ஆகாம கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. Vijay sports club versus Veladipatti.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி R K Nagar. Third raid Kundrakudi R K Nagar. Kundrakudi ஐந்து, ஆர்கே நகர் பதினேழு.
Last two minutes.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டே நிமிடம். Last for two minutes. Kundrakudi ஆறு, ஆர்கே நகர் பதினெட்டு. குன்றக்குடி ஒன்பது, ஆர்கே நகர் பத்தொன்பது. பத்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் ஆர்கே நகர். மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆர்கே நகர். ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். இதற்கு அடுத்த ஆட்டமாக விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் வேலாடிப்பட்டி. இனி அணியினரும் களத்துக்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஆர்கே நகர் மணி பிரதர்ஸ் அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மேலும் வெற்றி நோக்கி பயணிக்குமாறு.